வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அந்த வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க சொந்தக்காரங்க கிட்ட என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து போய் நிக்காதீங்க. அப்படி நிக்காத இருந்துட்டீங்கன்னாவே வாழ்க்கையில நீங்க ரொம்ப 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 சந்தோஷமா கடைசி வரைக்கும் வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. கடமைக்குன்னு ஒரு சிலர்லாம் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுறவங்க கிட்ட என்னைக்குமே உரிமை எடுத்துக்காதீங்க. அப்படி உரிமை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய தப்பு அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க கூடிய சூழ்நிலை என்னைக்காவது வரும். என்னைக்குமே உங்க மேல உண்மையான கேரிங்கா இருக்கவங்க கிட்ட நீங்க உரிமை எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஒரு சிலர்லாம் பேசணுமேங்கிறதுக்காக பேசுவாங்க. அவங்க கிட்ட எல்லாம் என்னைக்குமே எந்த உரிமையும் எடுத்துக்காதீங்க. யாரோ ஒருத்தர் உங்களை புரிஞ்சுக்கல அப்படிங்கறதுக்காக உங்க இயல்பையும் தனித்தன்மையையும் என்னைக்குமே மாத்திக்காதீங்க. அப்படி ஒருவேளை நீங்க மாத்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் இங்க எல்லாருக்காகவும் உங்களுடைய கேரக்டரை ஒவ்வொரு நேரத்துக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியில உங்களுக்காக நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா வாழ்ந்தே இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்களுக்காகவே உங்களோட கேரக்டரை மாத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் இவங்க நம்மள தப்பா நினைச்சுக்குவாங்க, அவங்கள நம்மள தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு ஒவ்வொருத்தருக்கு முன்னாலையும் ஒரு நடிப்பு வாழ்க்கை வாழ்ந்துட்டு கடைசியில உண்மையான உங்க வாழ்க்கைய நீங்க இழந்து போயிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நீங்களா இருங்க, யாருக்காகவும் உங்களை மாத்திக்காதீங்க. ஒருவேளை நீங்க இப்படி மாத்திக்கிட்டாதான் அவங்க உங்க கூட வந்து உறவு கொண்டாடுவாங்க அப்படின்னா அப்படி ஒரு உறவே தேவையில்லை அப்படின்னு முடிவெடுங்க. ஏன்னா உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை யார் ஒருத்தர் விரும்புறாங்களோ அவங்கதான் உங்களுக்கான உறவா இருப்பாங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க நடக்கும்னு தெரிஞ்சாலும், இங்க நடக்காதுன்னு தெரிஞ்சாலும், கிடைக்காதுன்னு தெரிஞ்சாலும் மனசு ஏனோ எதிர்பார்க்கறத மட்டும் நிறுத்திக்கவே மாட்டேங்குதுங்க. ஒரு சில உறவுகள் கிட்ட இருந்து மட்டும் அவங்க கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. அவங்க கிட்ட உண்மையான அன்பை நம்ம கொடுத்தாலும் திரும்ப அவங்க வந்து நம்மள புரிஞ்சுக்க போறது கிடையாது. இருந்தாலுமே அவங்கள விட்டு விலகி வர்றதுக்கு நம்ம மனசு இடம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. இப்படி இடம் கொடுக்காத உட்கார்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். உங்க தலையில அவங்க மிளகா அரைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கலையா விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இங்க இன்னைக்கு உங்களை அழ வச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்னைக்காவது ஒரு நாள் நீங்க யோசிச்சு பாருங்களேன், முன்னால உங்களை ரொம்ப ஆழமா நேசிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. என்ன நல்லாதான் வந்து என் மேல பாசம் காமிச்சாங்க, ஆனா இன்னைக்கு ஏன் என்னை இப்படி வாட்டி வதைக்கிறாங்கன்னு தெரியலையேன்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க கவலையே படாதீங்க. உண்மையாவே அவங்க உங்க மேல பாசம் வைக்கவே கிடையாது. பாசம் வைக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கறதுதான் உண்மை. ஏன்னா உண்மையாவே ஒருத்தவங்க உங்க மேல பாசம் வச்சிருந்தா உங்களை வேதனைப்படுத்தி பார்க்க மாட்டாங்க அப்படிங்கறதுதான் நிச்சயம். இங்க உண்மையிலேயே காலம் இருக்கு பாத்தீங்களா, அது நம்முடைய காயங்களை என்னைக்குமே ஆத்தாது, அதுக்கு மருந்து போடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது நம்மள பக்குவப்படுத்துது, அவ்வளவுதான். சோ இந்த விஷயத்துக்கு இந்த இடத்துல நீ இந்த தப்ப பண்ண அப்படின்னா இந்த இடத்துல ஏற்கனவே நீ அடிபட்டிருக்க அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை தான் இந்த காலம் நமக்கு கொடுக்குமே தவிர நமக்காக எந்த ஒரு விஷயத்தையும் சரி பண்ணாது அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்காக சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நாம தான் முயற்சி பண்ணணுமே தவிர காலம் மாத்தும், நம்ம கூட இருக்கிறவங்க மாத்திருவாங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்னு யாரையும் நம்பிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அப்படி நம்பிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்காதுங்க. இங்க நமக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒரு இடத்துல முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட முகத்தை கூட காட்டுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை மதிக்காத ஒரு இடத்துல, முக்கியத்துவம் இல்லாத ஒரு இடத்துல உங்க கால் செருப்ப கூட அந்த இடத்துல கழட்டி விடாதீங்க. கண்டிப்பா நீங்க என்னதான் அங்க விழுந்து விழுந்து போய் அவங்கள கவனிக்கணும்னு நினைச்சீங்கனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை மதிப்பு இருக்காது அப்படிங்கறதுதான் உண்மைங்க. யார் உங்களை விட்டு விலகி போனாலும் சரிங்க, உங்களுடைய இயல்பை என்னைக்குமே மாத்திக்காதீங்க. உங்களுக்கு எந் அந்த உங்களோட இயல்பை மாத்திக்காத வரைக்கும் உங்களுக்கு எந்த இழப்புமே கிடையாதுங்க. விட்டு கொடுக்கத்தான் இங்க யாருமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம கூடவே இருக்கிறவங்க நமக்கு விட்டு கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம மேல பழி போட்டு நம்மளை விட்டு விலகி போறதுக்கு இங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு சுச்சுவேஷன் நீங்க சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில ஆசைப்படுறது எல்லாமே இங்க பல பேருக்கு கற்பனையா மட்டும் தாங்க நடந்துருது. ஏன்னா கற்பனையில மட்டும்தான் இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில அது நடந்துகிட்டு இருக்கு. நிஜத்துலயும் அது நடக்கணும் அப்படின்னா அதுக்காக இங்க யாரும் உங்களுக்கு வந்து நிக்க மாட்டாங்க. நீங்க தான் முயற்சி பண்ணணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எதிர்பார்ப்புகளை மட்டும் நம்ம குறைச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், வலிகள் எல்லை மீறி நாம அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எதிர்பார்ப்புகளை குறைச்சுக்கோங்க. எதிர்பார்ப்புகள் குறைய குறைய ஏமாற்றங்கள் குறையும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து போய் நிக்காதீங்க. கடைசியில அந்த இடத்துல அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சில அடிச்ச மாதிரி அந்த வலிய உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. இங்க ஒருத்தர் உங்களை நம்பி ஒரு உண்மைய ஒரு உணர்வுகளை கண்ணீர் சிந்தி உங்ககிட்ட வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்களுக்கு நீங்க கடவுள் மாதிரி, உங்களை கடவுளா நினைச்சுதான் அந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்றாங்க. அதனால அவங்களுடைய நம்பிக்கையை மட்டும் என்னைக்குமே பாழாக்கிடாதீங்க. அவங்க நம்பிக்கையில மட்டும் என்னைக்குமே விளையாடாதீங்க. அதனால ஒருத்தவங்க வந்து உங்களை கண்ணீர் சிந்தி அவங்களுடைய மன கஷ்டத்தை எல்லாம் வந்து சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள அலட்சியப்படுத்தாதீங்க, அவங்களுடைய கஷ்டத்தை கிண்டல் பண்ணாதீங்க. அதே மாதிரி காலங்கள் சிலரை மறக்க வச்சிரும். ஆனா சில பேருடைய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் காலத்தையே மறக்க வச்சிரும். சோ முன்னால என்னை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க. அதை விட பெஸ்டா உங்களுக்கு ஏத்த மாதிரி யாராவது ஒருத்தர் வருவாங்க. கண்டிப்பா நீங்க இழந்த எல்லா சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கறத ஆணித்தனமா நம்புங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்குங்க. வாழ்க்கையில நீங்க உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு சில மனுஷங்களை பாத்தீங்கன்னா சிரிச்சு பேசுங்க. நம்ம உயரத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கறதுக்காக கர்வத்துல யார்கிட்டயும் பேசாம போயிடாதீங்க. ஏன்னா நீங்க அப்படி உயரத்துல போயிட்டு இருக்கிறப்போ அவங்க கிட்ட சிரிச்சு பழகி பேச்சு கொடுத்தீங்க, பேச்சு கொடுக்கணும். ஒருவேளை நம்ம மேல இருந்து கொஞ்சம் சறுக்கல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கீழே வரும்போது நாம இடையில பார்த்து சந்திச்சோம் பாத்தீங்களா, அவங்களையெல்லாம் மறுபடியும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால வாழ்க்கையில எல்லாமே ஒரே மாதிரி இருந்துராது. இப்படி போற இந்த வாழ்க்கை இப்படியே போகாது, மறுபடியும் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து எல்லாருக்குமே வர்றதுதான். அதனால உங்களுடைய வாழ்க்கையிலயும் நீங்க எப்பயுமே உயர்ந்துகிட்டே இருப்பீங்க அப்படின்னு கர்வத்துல இருக்காதீங்க. அது கடைசியில நம்மள கீழே தள்ளி விட்டுரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க இரண்டு பக்கமும் கூர்மையா இருக்கக்கூடிய கத்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்திய நீங்க எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா கையாளுவீங்களோ, அதை எப்படி ஜாக்கிரதையா நம் நீங்க புடிப்பீங்க, அதை பயன்படுத்துவீங்களோ, அதே மாதிரிதான் ரெண்டு பக்கமும் சாயக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா. இந்தாண்ட இவங்க பேசுனா ஆமாஞ்சாமி போடுறது, அந்தாண்ட அவங்க பேசுனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சப்போர்ட் பண்ணக்கூடிய, ரெண்டு பக்கமும் சாயக்கூடிய மனிதர்கள் கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணுங்க உங்களுடைய வாழ்க்கையில. இங்க ஆசை எது எது மேல வேணாலும் நம்ம படலாங்க. அதே மாதிரி யார் மேல வேணாலும் நமக்கு ஆசை வரலாம், வரும் போகும். ஆனா நீங்க அடிமையா போனதுன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அது எந்த இடத்துல நீங்க அடிமையா போயிருப்பீங்கன்னா, ஒருத்தன் உங்க மேல உங்க மேல காட்டின அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது உண்மையானது அப்படின்னு நீங்க நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துலதான் நீங்க அடிமையா போயிருப்பீங்க. ஆனா உண்மையான அன்பு அது கிடையாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பொருள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் ஆசை. அந்த பொருள் தான் வந்து அந்த பொருளுக்கு என்னையும், அது ஒரு பொருளா இருந்தாலும் சரி மனுஷங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னையும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிற இடத்துலதான் நீங்க அடிமையா போயிடுறீங்க. அதனால யோசிச்சு பாருங்க. ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அப்படிங்கறதுக்காக கண்மூடித்தனமா அதை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி அதை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு உறவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா பேசுறாங்க அப்படிங்கறதுக்காக கண்மூடித்தனமா அவங்கள நம்பிடாதீங்க. அவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிற எல்லாத்தையும் திறந்த புத்தகம் மாதிரி சொல்லிடாதீங்க. கடைசியில உங்க மனசுல இருக்கிற அந்த பிரச்சனைகளை வச்சே, உங்ககிட்ட இருக்கிற நீங்க சொன்ன விஷயத்த வச்சே உங்களை கிண்டல் பண்றது, அடுத்தவங்க முன்னால வந்து விமர்சனம் பண்றது, இல்ல அதை வச்சு இன்னும் ரெண்டு ஏதாவது குழப்பம் பண்ணி விடணும்னு ட்ரை பண்றது, இந்த மாதிரியான உறவுகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ இவங்க எல்லார்கிட்டயுமே நீங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையா தாங்க இருக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட இருமலுக்கு சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு இருமல் குறைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஒரு பத்து டைம் அந்த மாதிரி தான் இருமுறேன். இதுக்கு முன்னாலெல்லாம் பயங்கரமான இருமல் வந்துட்டு இருந்துச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு. நான் இப்ப வந்து இருமல் குறைஞ்சிருக்குதுங்க. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க, அதை மறக்காம நீங்களும் பாருங்க. உங்களுக்கு இருமல் தொல்லை இருந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.